அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஸ்தலம். அந்த தலத்தை தான் நாம பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பொதுவாகவே யாரேனும் இறந்து விட்டால் கோயில் நடையை சாத்தி விடுவார்கள். பிறகு சில சடங்கு முறைகளை செய்து மீண்டும் திறப்பார்கள். ஆனால் இந்த கோயிலில் யாரேனும் இறந்து விட்டால் நடையை சாத்தாமல் திறந்து வைத்திருப்பார்கள். ஏன் தெரியுமா? சிவபெருமான் சார்பாக மரியாதை செய்யும் நிகழ்வானது நடைபெறும். இந்த இறந்த உடலை ஆலயத்திற்கு முன் கொண்டு வந்து விடுவார்கள். பிறகு சிவாச்சாரியார் சிவன் மீது உள்ள அந்த மாலை மற்றும் வஸ்திரத்தை எடுத்து வந்து இறந்த உடலுக்கு அணிவித்து தீர்த்தம் கொடுப்பார். அதன் பிறகுதான் இறுதி சடங்கிற்கு இந்த உடலை எடுத்து செல்வார்கள். இதன் பின்னணிதான் என்ன? அதாவது இறந்த ஆத்மாவானது சிவனின் பாதத்தை அடைவதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இங்கு இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுவது என்பது இங்கு வழக்கமாக உள்ளது. அதுவும் இந்த கோவிலில் மோட்ச தீபம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக உள்ளது. காசி விஸ்வநாதர் தலத்தில் உள்ளது போலவே இந்த தலத்திலும் முக்தி மண்டபம் என்ற ஒரு மண்டபமானது உள்ளது. இங்குள்ள சிவனையும் அம்மனையும் நாம் நம்முடைய வாழ்நாளில் ஒரு நாளாவது இங்கு வந்து வணங்கும் போது நமக்கு முக்தி என்பது நிச்சயம் என்பது ஐதீகமாக உள்ளது. இப்படி பல சிறப்புகளை பெற்ற அந்த தலம் எது தெரியுமா? நாகை காரோகணம் என்று அழைக்கப்படக்கூடிய நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காயாரோகணேஸ்வரர் மற்றும் நீலாயதாட்சி அம்மன் இவர்கள் இருவரையும் நாம் வணங்கும் போது நலம் பல பெற்று முக்தி என்பது கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இந்த தலத்தில், அதாவது நாகப்பட்டினம் தலத்தில் உள்ள காயாரோகணேஸ்வரரை நாம் வணங்கும் போது நமக்கு முக்தி என்பது நிச்சயம் என்பது இங்கு ஐதீகமாக உள்ளது. பிறப்பு இறப்பு என்பது நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. நாம் பிறக்க போகும் தேதியும் தெரியாது, இறக்க போகும் தேதியும் நம் கையில் இல்லை. இறந்த பின் முக்தி என்பது இறைவனுடைய அருளால் கிடைப்பது. அந்த இறைவனே அந்த உடலுக்கு, அதாவது இறந்த உடலுக்கு மரியாதை செய்வது என்பது நாகப்பட்டினத்தில் உள்ள இந்த நாகை காரோகணம் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது நாகை காரோகணம் என்று அழைக்கக்கூடிய இந்த தலத்தில் மட்டுமே இறந்த உடலுக்கு மரியாதை செலுத்தும் முறையானது நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.